Hello friends, welcome back to Harsh Harshini channel channel. Happy morning to all. நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி, நம்ம ரெசிபி என்ன அப்படின்னா, ரொம்ப ஈஸியாக எல்லோரும் செய்யக்கூடியதுங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, வெளியில் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வரும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா ஒரு ஒன் வீக் டென் டேஸ் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக இதை யூஸ் பண்ணலாம். வந்து இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ங்க. தக்காளி தொக்கு. தக்காளி தொக்கு நம்ம ஏற்கனவே நான் ஒரு சேனலில் போட்டிருக்கேன், நம்ம சேனலில். இருந்தாலும் இது அதை விட எளிமையாக ரொம்ப வந்து ஆர்த்தடிக்ஸானது. இது அந்த காலத்தில் பெரியவங்களாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது. இதில் வந்து வெங்காயமோ பூண்டோ எதுவுமே நான் சாக்கல சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் செய்யும்போது எந்த இடத்துல நீங்கள் சேர்க்கலாம் அப்படின்றத நான் இதில் சொல்கிறேன். அதே நீங்கள் வந்து இது பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி காலையில் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்றத பார்த்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்குங்க. உருளைக்கிழங்கு வந்து இது வந்து உருளைக்கிழங்கு காரக்கறி. அடுத்தது வந்து கடலை சின்ன வெங்காயமும் போட்டு நல்லா புளிக்காய்ச்சல் மாதிரி ஒட்டிக்க வச்ச வத்த குழம்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது புளிப்பருப்பு. பசங்களுக்கு வந்து வெறும் மாங்காயில் கொஞ்சம் பருப்பு போட்டு வேக வச்சு அதில் வந்து தாளிச்சு கொட்டுறதுங்க, புளிப்பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இதோட வெறும் பூண்டும் கடுகும் தாளிச்சாலும் சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதுக்கோசரம் செஞ்சது. அடுத்தது வந்து புடலங்காய் கூட்டு. அடுத்தது ரைஸ் வச்சுருக்கோம். இதுதான் வந்து நம்ம வீட்டு சமையல். இன்னைக்கு ஏர்லி மார்னிங் எப்பவும் போல கிருத்திகா சமையல் டிஃபன் ரெண்டுமே முடிச்சிட்டா. சரி, இப்போ வந்து நம்ம ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க. நல்லா பெரிய பெரிய தக்காளிங்க, பெங்களூர் தக்காளி, நல்லா நீள நீளமாக இருக்கும் பாருங்க. அந்த தக்காளி வந்து நறுக்கி எடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் நறுக்க கூட வேண்டாம், அப்படியே அலம்பிட்டு கூட மிக்சியில் போட்டுக்கலாம். நான் நறுக்கினா கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்றதுக்கோசம் அதை எடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுங்க, ரெண்டு டீஸ்பூன் வாங்க. இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டரை ஸ்பூனு காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடுகு, வெந்தயம், நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துட்டு இருக்கேன். தேவையான அளவு உப்பு, இவ்வளோதாங்க. பெருங்காயம், இவ்வளோதான் இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எந்த எண்ணெயில் வேணாலும் செய்யலாங்க. பட் ஆனால் நல்லெண்ணெயில் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாள் பட இருக்கும். நல்லெண்ணெயில் செஞ்சால் வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி இது. மோர் சாத்துக்கு சமயத்தில் கூட தொட்டுன்னு சாப்பிடலாம். நம்ம குழம்பு, ரசம் எல்லா சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாம். எல்லா உப்புமா, எந்த வகை உப்புமா இருந்தாலும் சரி அதோட தொட்டுக்கலாம். அடுத்தது வந்து இதோட சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். ஒரு நல்ல ஒரு இதுங்க. டக்குன்னு ஆஃபீஸ்லேருந்து வந்தோமா, இல்லை எங்கேயோ வெளில போயிட்டு வந்தோமா, இல்லை சட்னி அரை கொஞ்சம் அடுப்பாக இருந்ததா, இது இருந்தால் கையில் இருந்தால் போதும். நம்ம ஏதாவது ஒரு உப்புமாவோ இல்லை தோசையோ செஞ்சு இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இப்போ பாருங்க, நல்லா ஒரு ரெண்டு கரண்டிங்க. இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். அடுத்தது வந்து கடுகு, இந்த ஸ்பூனால் ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு வெந்தயம் போட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சேன் இல்லையா, அது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்ச உடனே கடுகு வெந்தயம் ரெண்டும் கடுகு வடிச்சதுக்கப்புறம் வெந்தயமும் செவந்துடும். செவந்ததுக்கப்புறம் இந்த மிளகாத்தூளை வந்து போட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாடை இப்படி போட்டு வதக்கினோம்னா போயிடும். போனதுக்கப்புறம் நான் வந்து இந்த தக்காளி தக்காளி உப்பு இது ரெண்டும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த நறுக்கி வச்சிருந்தா இல்லையா நாலு அளவு தக்காளி, அந்த தக்காளிக்கு இந்த பாருங்க ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு மிக்சியில் நல்லா உப்போடையே சேர்த்து தக்காளியும் போட்டோம்னா, மிக்சியில் போட்டோம்னா அந்த தக்காளி வந்து அந்த உப்போட சேர்ந்து அரைஞ்சிடும். நமக்கு குக் பண்ண ஈஸியாக இருக்கும். இது வந்து நல்லா கொதிக்கணுங்க. ஒன்றுமே வேலை இல்லை, அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சது. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே இந்த எண்ணெயெல்லாம் கக்கிக்கிட்டு மேலே வரும். மேலே வரும்போது நம்ம வந்து அதை வந்து நிறுத்திடணும். அவ்வளோதான். முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கொதிச்சுட்டே இருக்குங்க. கொதிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி, கொஞ்சம் பெருங்காயம். நல்லா எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த எண்ணெய் வந்து மேலே வந்து நிற்கணும். கொஞ்சம் ஸ்லிம்ல வச்சுட்டோம்னா நல்லா கொதிச்சு கொஞ்ச நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்கும். உடனே எண்ணெய் வந்து மேலே எழும்பி வரும். வரும்போது நல்லா இருக்கு. பேர் ஸ்மெல் நல்லா இருக்குங்க. அந்த பெருங்காயமும் இந்த நல்லெண்ணெய் ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருக்கு.
கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு காமிக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறதா இருந்தால் இப்போ எப்போ சேர்த்துக்கணும் அப்படின்னா, இந்த கடுகு ரெண்டு வெந்தயமும் தாளிச்சிடுறீங்க இல்லையா, தாளித்த பிறகு இந்த இஞ்சி பூண்டு விழுது அதில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அப்படி இஞ்சி வேண்டாம் அப்படின்னா பூண்டு மட்டும்தான் நான் சேர்ப்பேன் அப்படின்னா விழுதாவும் சேர்த்துக்கலாம். இல்லை தக்காளியோட சேர்த்து அரைச்சும் அதில் போட்டு கொதிக்க விடலாம். அது வந்து உங்களோட சௌரியம். நான் இப்போ வந்து ஒரு விரத தினம் எதுக்காக சாப்பிட வேணுமே அப்படின்றதுக்கோசரம் எதுவுமே சேர்க்கலை, இஞ்சி பூண்டு எதுவும் சேர்க்கலை. ஒரு ஏகாதசி, துவாதசி, கிருத்திகை, அமாவாசை அதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் போடாமல் பத்து இல்லாமல் அடுப்பு தொட தொடச்சி பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே கலரி விட்டுருணுங்க. முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வெந்து போய் உங்களுக்கு தெரியும், நல்லா எண்ணெய் மேலே அப்படியே மிதங்கி நிற்கிது பாருங்க. இதுதான் இதோட பதம். இந்த பதம் வரும்போது நம்ம இதை இறக்கிக்கணும். இந்த பதம் வரும்போது நம்ம இந்த தக்காளி தொக்கை இறக்கிடலாங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா செக காஷ்மீரி மிளகாய் தூள்னாலும் நல்லா சிகப்பாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருக்குங்க இது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, தக்காளி தொக்கு முடிஞ்சு போச்சு. இதை பற்றின ஒரு ரீகேப் பார்த்தலாம் நம்ம. என்ன அப்படின்னா, ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கிட்டேங்க நான். நாலு தக்காளியை நல்லா வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கட் பண்ணாமல் அப்படியே கூட மிக்சியில் போடலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிட்டேங்க. தக்காளி வந்து கழுவிட்டு அலம்பிட்டு நல்லா துணி போட்டு தொடச்சிடணும், ஈரம் இல்லாமல். அப்போதான் தொக்கு வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். போட்டு ஈரம் இருந்ததுன்னா சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி பூஞ்சனம் மூத்த மாதிரி ஆகிடும். அதனால வந்து நம்ம வந்து ஈரம் இல்லாமல் அதை பார்த்துக்கணும். தக்காளியில் உள்ள அந்த ஈரமே போதும் அதுக்கு. த தக்காளி வந்து அரைக்கும் போதே ரொம்ப லிக்விட் ஆகிடும். தக்காளியில் உள்ள அந்த தண்ணியே அதுக்கு போதும். உங்களுக்கு போட்டு ஒரு ஸ்பூன் உப்பை போட்டு நல்லா வந்து அ அரைச்சிடணுங்க. அரைச்சிட்டு பூண்டு சேர்த்துக்கிறவங்க பூண்டு இஞ்சி பூண்டு விழுது தாளிக்கும் போதும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வெறும் பூண்டு மட்டும் தான் நான் சேர்க்க போகிறேன்னா பூண்டு மட்டும் இந்த தக்காளி அரைக்கும் போது அதிலே போட்டுக்கலாம். இல்லை வந்து மிளகாத்தூள் சேர்க்குறவங்க அந்த தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இல்லை நான் மிளகா சேர்த்துக்கணும் அப்படின்னா இந்த இப்போ தக்காளி அரைக்கும் போது ஒரு ஆறு மிளகா சிகப்பு மிளகா சேர்த்துக்கலாம் அதில். அப்படி இல்லை இந்த இப்போ நாலு த தக்காளிக்கு வந்து ஆறு மிளகா கணக்கு எடுத்திருக்கேன் நான். ஆறு மிளகா கணக்கு சரியாக இருக்கும் அது. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் இழுப்பு இதை பாத்திரத்தை போட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய்ங்க, நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் ரெண்டையும் தாளித்து அதுக்கப்புறம் வந்து இந்த அரைச்ச விழுது அதில் ஊற்றி நல்லா அதை வந்து கலரி கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போடலாம். இல்லை தாளிச்ச உடனே மிளகா ஸ்பூனை போ மிளகா தூளை போட்டு ரெண்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொட்டலாம். அப்புறம் வந்து வெந்தயம் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு எண்ணெய் வந்து மேலே நல்லா மிதங்கி வருங்க சிம்மில் வச்சு. அதுதான் அதுக்கு வந்து அடியில் நல்லா கெட்டியாக நிற்கும், மேலே மிதங்கி வரும். அதுதான் அதுக்கு பதம். அப்படி வரும்போது நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி தொக்கு ரெடிங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது, கமெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.